அப்பா டேய், என்னடா இது கைஸ்? சென்னையில இருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டருக்குள்ள இந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்கான மவுண்டைன் ட்ரெக்கிங்க நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சென்னையில இருந்து எக்ஸாக்டா ஒன் பிப்டி கிலோமீட்டர் தள்ளி இருக்க இந்த புலிகுண்டு மவுண்டனுக்கு தான் போயிருந்தேன். பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்க இந்த மவுண்டைன் சுமார் ஆயிரம் அடிக்கும் மேல இருக்கும். கூகுள் மேப்ல புலிகுண்டு மவுண்டைன் போட்டாவே எக்ஸாக்ட் லொகேஷன் உங்களுக்கு காட்டிரும். உங்க பைக்கு, காரு எதுவா இருந்தாலும் சரி, பாதி மலை வரைக்குமே ரோடு போட்டிருப்பாங்க, அது வரைக்குமே நீங்க வந்துடலாம். அதுக்கப்புறமா அங்க இருந்து ட்ரெக் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. கொஞ்சம் தூரம் படிக்கட்டுல ஏறி நடந்து போவீங்க. அந்த படிக்கட்டும் இன்னும் கொஞ்சம் தூரத்துல இன்னும் செங்குத்தா ஏற ஆரம்பிச்சிரும். மேல நின்னு கீழே பாக்கிறதுக்கு வியூலாம் சும்மா தரமா இருக்கும். அந்த சூப்பரான வியூலாம் பார்த்துக்கிட்டே நடந்து போனீங்க அப்படின்னா இந்த கம்பி மட்டும் இல்ல அப்படின்னா நீங்க அப்படியே கீழே விழுந்துருவீங்க. அந்த மாதிரி ஒரு பாதையில தான் நீங்க நடந்து போயிட்டு இருப்பீங்க. சோ கடைசியா இந்த கம்பி கட்டிட்டு இருக்க இந்த படிக்கட்டான நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா இங்க இருந்து கொஞ்சம் தூரம் மேல ஏறி போவீங்க.
அந்த.
படிக்கட்டுல கொஞ்சம் தூரம் மேல ஏறி போனீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரம் கழிச்சு உங்களுக்கு சுத்தமா லைட் வெளிச்சமே இருக்காது. நீங்க பிளாஷ் ஆன் பண்ணி